அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் விலாகோட அன்பான வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் கார் டிரைவிங் எப்படி பழகுனேன்னா, எனக்கு மனசுக்குள்ளே ஒரு வைராக்கியம். நம்ம ஒரு செயல் செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா அதை நம்மளே முயற்சி எடுத்து செஞ்சு பழகணும். இதுக்கு பார்த்திங்கன்னா பெரிய சப்போர்ட்டுன்னு எடுத்துக்கிட்டால் எனக்கு நானே தான் ஓட்டி பழகணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம். அதனால் பார்த்திங்கன்னா ஓன் வெஹிக்கிள் வீட்டில் இருக்கிற டிரைவர் அண்ணா அவங்கக்கிட்ட எல்லாம் ஹெல்ப் கேட்டு, அவங்க வேலை இல்லாமல் உட்காந்துருக்கிற நேரம் எனக்கு கொஞ்ச நேரம் பக்கத்தில் இருக்கிற கிரவுண்டில் சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்கன்னே நச்சி அவங்க கொஞ்சம் கொஞ்ச நேரம் சொல்லி கொடுக்குறது எல்லாம் மைண்டில் ஏற்றி வச்சுக்கிட்டு ஓனாகவே ஓட்டி பழகி கடைசியில் லைசன்ஸ் எடுக்கும்போது மட்டும் போய் டிரைவிங் ஸ்கூலில் அந்த ரூல்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு அழகாக டிரைவிங் லைசன்ஸும் எடுத்து நான் ஓட்டினேன். ஆனால் பார்த்திங்கன்னா பெருசாக டவுனுக்குள்ளே இதெல்லாம் ஓட்டுறதுக்கு எங்கள் வீட்டில் அவருக்கு கொஞ்சம் பயம், அதனால் விட மாட்டார். நாங்கள் ஏதாவது வெளியே அவுட்டரில் போகும்போது கொஞ்ச நேரம் நான் ஓட்டுறேங்க அப்படின்னு கேட்டால் என்னோடய ஆசைக்காக ஒரு கொஞ்ச நேரம் கொடுத்துட்டு திரும்ப மறுபடியும் அவரே தான் காரை வாங்கி ஓட்டுவார். நான் இதில் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஒரு செயல் செய்யணும்னு நினச்சா தன்னம்பிக்கையோடு இறங்கி செஞ்சால் கண்டிப்பாக முடியும்.